நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மேலே ஒரு ஃபோட்டோ இருக்குல்ல, ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன கேள்வின்னா, ஜன்னல் நிலவெல்லாம் மழையில நனைஞ்சா ஒன்றும் ஆகாதான்னு ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு, கேரளா இரண்டு இடங்கள்லையும் கொத்த வேலை நிறைய மாற்றங்கள் இருக்குது. கொத்தனார் வேலையில் கெட்டடம் கட்டுறதுலேயே நிறைய விஷயங்கள் மாற்றம் உண்டு. அதில் முக்கியமான ஒரு மாற்றம் தான் நம்ம இப்போது இன்றைக்கி பேச போகிற விஷயம். அதாவது ஜன்னல் நிலவு எல்லாம் நனைஞ்சா ஒன்றும் ஆகாதான் கேட்டிருக்காங்க. அப்போது நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் கேரளாவை பொறுத்த வரைக்கும் கெட்டுறம் வேலை துவங்கும் போதே ஜன்னல் நிலவு எல்லாம் சேர்த்து அப்படி கட்டக்கட்டு எல்லாம் சேர்த்து உயர்ந்து வரும். ஆனால் நம்ம வள்ளியூர் தாண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வள்ளியூர் தாண்டினாலே திருநெல்வேலி, தூத்துக்குடி, அப்படியே ஃபுல்லாக மதுரை எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் பூச்சி வேலை முழுவதும் முடிந்து, அதாவது கட்டுற வேலையில பூச்சி வேலை எல்லாமே முடிச்சு கடைசியில் தான் நிலவு ஜன்னல் எல்லாம் வைப்பாங்க. அப்போது இவங்க அந்த ஊரில் உள்ளவங்க தான் நமக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சமீபத்தில் நான் வேலை பார்த்த வீடியோ போட்டிருந்தனால அதை பார்த்துட்டு கேட்டார். அப்போது முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மரம் செய்யக்கூடிய தடிகள் எல்லாம் ஒரு இந்த மரம் அறுக்க இடத்துல கொண்டு போட்டால் 6 மாதம் ஒரு வருஷம் வரை கிடக்கும். இப்போ அப்படி தான் இருக்குது. ஒரு சில இடங்களில் உடனே அறுத்து செய்ய இடங்களும் இருக்குது. அப்போது அந்த தடியெல்லாம் நனைஞ்சி வெயிலெல்லாம் பட்டு எல்லாமே ஆனால் தான் அது ஒரு தனி ஒரு உருப்படி ஆகும். மழை நனையணும் தான் நான் சொல்லுவேன். தண்ணியில் ஊற போட்டு தடி வேலை பார்க்க ஆட்களும் உண்டு. அதெல்லாம் ஒரு காலம். ஆனால் இப்போ எல்லாம் யாருமே அப்படி செய்யறது கிடையாது. தரமான பொருளெல்லாம் அப்படி உள்ள தரமான பொருட்களை பார்த்து அந்த காலம் மலை ஏறி போச்சு. ஏன்னா முன்னாடி உள்ள காலத்தில் உள்ள ஒரு வேலைப்பாடுன்னு சொன்னால் அது அவ்வளோ அம்சமாக இருக்கும். இப்போ உள்ள வேலைப்பாடெல்லாம் அந்த அளவுக்கு பழைய கால மாடலில் வராது. ஏன்னா பழைய வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அருமையான வீடுகள் எல்லாம் முன்னாடி எல்லாம் வேலை பார்த்துருந்தாங்க. அந்த அந்த தொழில்நுட்ப தன்மையெல்லாம் இந்த காலத்துக்கு இருக்கான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதெல்லாம் குறைஞ்சிட்டு தான் வருது. இருந்தாலுமே நம்ம பேச வந்த விஷயத்துக்கு வருவோம். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் கேரளாவிலையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்டிடம் எப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியோமோ அப்போமே நாங்கள் கட்டளை ஜன்னல் எல்லாமே இந்த மேலே உள்ள படத்தில் நீங்கள் பாருங்கள், எல்லா வீடியோவும் ஓட விட்டு பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே புரியும். நம்ம எல்லாமே வச்சு தான் அப்படி கட்டி வேலை பார்த்து போவோம். அப்படி பார்த்து போகும்போது அந்த வெயில் மழை எல்லாமே அது படும். ஆனால் அதுக்கு ஒரு லிமிட் உண்டு. குறைஞ்சது ஒரு 6 மாதம் இல்லை மேக்சிமம் ஒரு வருஷம் வரை இப்படியே நனைஞ்சா ஒன்றும் செய்யாது. ஆனால் அந்த லிமிட்டு தாண்டும் போது அது பிரச்சனை தான். அதனால் இந்த மழையில் இந்த கட்டளை நிலவில் நனையுதுன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது நனைஞ்சாதான் பலமாகவும் உருப்படியாகும். ஆனால் அதுக்கு ஒரு காலம் நேரம் எல்லாம் உண்டு, அது ஒரு லிமிட் உண்டு. அந்த லிமிட்டு தான் ஒரு குறைந்தபட்சம் நமக்கு ஒரு 6 மாதம் இல்லைன்னா ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம கட்டுற வேலை வார்த்தை முடித்தா நனையாது. அதுக்குள்ளே எல்லாமே வார்த்தை முடித்து வேலையை கொண்டு போனோன்னா இந்த தடி நனைய நனைய தான் நல்ல ஒரு உருப்படியாக உருமாறும், நல்ல ஒரு மரமாக இருக்கும் செய்யும். ஆனால் இவ்வளோ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், எல்லா தடியும் இதுக்கு கிடையாது. நல்ல நல்ல தரமான தடிகள் தான் இந்த விஷயத்துக்கு தயாராக இருக்கும். மிச்சம் உள்ளது எல்லாம் விதிவிலக்கல்ல. அதை முதல்ல சிந்திச்சுக்கிடுங்க. சில மரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா விளையாது, விளையாமலே ஜன்னல் தடிக்கெல்லாம் யூஸ் பண்ண மரங்களெல்லாம் அது ரொம்ப நாள் நனைஞ்சாலே நாசம் இருக்கும். அதனால் நல்ல உருக்கு மாதிரிப்பட்ட நல்ல தரமான விளைஞ்ச காதல்னு சொல்லுவாங்க, விளைஞ்ச தடிகள் தான் இந்த மாதிரிப்பட்ட விஷயத்துக்கு ஒத்து வரும். அதனால் நம்ம இன்னும் நிறைய இதே மாதிரி கற்ற வேலை சம்பந்தமான சந்தேகங்களுக்கெல்லாம் நான் பதிலளிக்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் எல்லாருமே இணைஞ்சிருந்தால் இன்னும் நிறைய கொத்து வேலை சம்பந்தமாக முழுக்க முழுக்க கொத்து வேலை சம்பந்தமாக வீடியோ போடுவேன், இயற்கை சம்பந்தமாக வீடியோ போடுவேன். எல்லாத்துக்கும் எனக்கு ஆதரவு தாங்க. மீண்டும் இன்னும் அடுத்த வேலை சந்திப்போம். வணக்கம்.